கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கிறது. இயேசு பொருளாசைக்காரராகிய பரிசேயரை நோக்கி, நீங்கள் மனிதர்களுக்கு முன்பாக உங்களை நீதிமான்களாக காட்டி வேஷம் போடுகிறீர்கள். ஆனால் நான் உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறேன். மனுஷருக்குள்ளே எது மேலானதாக தெரிகிறதோ அது ஆண்டவருக்கு அருவருப்பாய் இருக்கிறது என்றார். இயேசுவின் நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசனம் முதலான சுவிசேஷங்கள் மனுஷருக்கு அற்பமாக தெரிகிறது. நானோ அதை மேன்மையாக கருதுகிறேன். வேதத்திலுள்ள வசனங்கள் மனுஷனுக்கு மேன்மையானதாக தெரியவில்லை. ஆனால் எனக்கோ அது மேன்மையானதாக தெரிகிறது. வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், என் வசனம் ஒரு நாளும் ஒழிந்து போகாது என்று இயேசு கூறினார். மேலும் இயேசு பரிசேயரை நோக்கி, தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை திருமணம் செய்வது மனுஷருக்குள்ளே அருவருப்பாய் தெரியவில்லை. ஆனால் எனக்கோ அது அருவருப்பாய் தெரிகிறது. திரளான ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் அனுதினமும் விலை மதிப்பு மிக்க ஆடைகளை உடுத்தி சம்பிரமமாய் வாழ்ந்து வந்தான். அவனுடைய வீட்டின் வாசல் அருகே லாசரு என்னும் பேர் கொண்ட தரித்திரன் ஒருவன் இருந்தான். அவன் உடம்பெல்லாம் புண்கள் நிறைந்தவனாய் கிடந்தான். ஐஸ்வர்யவானின் சாப்பாட்டு மேஜையிலிருந்து ஏதாகிலும் விழுமா? அதை கொண்டு தன் வயிறு நிறைய சாப்பிட அவன் ஆசையாயிருந்தான். தெருநாய்கள் எல்லாம் அவன் புண்களிலிருந்து வடியும் சீழை நக்கிக் கொண்டிருந்தது. பின்பு முதலாவது தரித்திரன் மரித்து பரலோகத்திலே இருக்கும் ஆபிரகாமின் மடியிலே தேவ தூதர்கள் மூலம் கொண்டு விடப்பட்டான். ஐஸ்வர்யவான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். இவ்விதமாய் மனுஷருக்கு பணமும் ஐஸ்வர்யமும் ஐஸ்வர்யவானும் மேன்மையானவர்களாக தெரிகிறார்கள். ஆனால் நான் அப்படிப்பட்ட எண்ணங்களை அருவருக்கிறேன் என்று இயேசு கூறினார். இப்படித்தான் ஒருவர் அவர் இருக்கும் ஊரில் தன்னை ஒரு நீதிமான் போல காட்டிக்கொள்வார். ஆனால் அவரின் செய்கையோ பார்க்கிறவர்களுக்கு சரியாய் தெரியாது. அடுத்து அவர் கிறிஸ்தவராய் இருந்தாலும் ஒரு நாளும் வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்க மாட்டார். அதுவும் பார்ப்பவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவர் ஆலயத்துக்கு செல்வார். அங்கே சொல்லப்படுகிற இயேசுவின் வார்த்தைகளையும் சுவிசேஷங்களையும் கேட்கவும் மாட்டார், அதன்படி செய்யவும் மாட்டார். மேலும் இவர் தன்னுடைய முதல் மனைவியை தள்ளிவிட்டு வேறொரு பெண்ணை விவாகம் செய்தவர்.
பணத்தின் மேலும் ஐஸ்வர்யத்தின் மேலும் முற்றிலுமாய் தன் மனதை வைத்திருந்தார். அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார். ஒரு நாள் அவரிடம் இயேசு பேசினார். மகனே, நான் அனுதினமும் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ உன்னை நல்லவன் போல காட்டிக்கொண்டிருக்கிறாய். அதை நான் வெறுக்கிறேன். என் வேத புத்தகத்தை திறந்து வாசிப்பதில்லை. அதை நான் அருவருக்கிறேன். அடுத்ததாக என்னுடைய சுவிசேஷத்தை நீ வெறுக்கிறாய். அதை கேட்கவும் இல்லை. உன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொரு விவாகம் பண்ணியிருக்கிறாய். இதையும் நான் வெறுக்கிறேன். பணத்திற்காக கடுமையாக ஓடுகிறாய். அதையும் நான் வெறுக்கிறேன். ஆனால் உன் செய்கைகளை வெறுக்கிறேன், உன்னையோ நேசிக்கிறேன். நீ எனக்கு வேண்டும் என்றார். அன்றிலிருந்து அவர் மனம் மாறினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் நமக்கு மேன்மையாக தெரிகிறதை நோக்கி ஓடுகிறோமா, ஆண்டவருக்கு மேன்மையாக தெரிகிறதை நோக்கி ஓடுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருக்கு மேன்மையாக தெரிகிறதை நோக்கி நாம் ஓடும்போது நாம் பரலோகத்தில் ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் விடப்படுவோம். அதுவே ஆண்டவருடைய ஆசை. அதை பெற்று ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் எதை மேன்மையாக கருதுகிறீரோ, நினைக்கிறீரோ அதை செய்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம் மடியிலே கொண்டு போய் விடப்பட அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.